வணக்கம், நான் உங்கள் மெகா சுந்தர் மீடியா. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் தெப்பக்குளம், மதுரை. இங்கே பார்த்தீங்க வண்டியூர் மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள் நினைவிடம். இந்த வழி பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ்ஸெல்லாம் இந்த வழியாக தான் ஃபுல்லாக எல்லாம் போகும். மருதுபாண்டியர்கள் நினைவிடம். அப்படியே நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் தெப்பக்குளம். போட்டிங்கெல்லாம் போயிருக்காங்க. இப்போ அந்த லாஸ்ட்டில் ஒரு எண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது. அதான் தெப்பக்குளத்துக்கு தண்ணி வர இடம். இது பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காரு பாருங்கள். தண்ணி வந்து ஒரு இடத்துல வந்து நல்லா சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள நடுவில் இருக்கிற இடத்துக்கு போகணும்னா இந்த போட் மூலியமாக தான் போகணும். இப்போ மதுரை தெப்பக்குளத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அந்த தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழலை இப்படி உட்காந்துட்டு பார்க்குறது, இந்த பார்க்குறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பாருங்க, தண்ணியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஃபுல்லாக செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே தண்ணி விழுகிற இடத்த போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இதில்.